நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டீங்கன்னா மீன் பிடிக்கிற இடத்துல இருக்கிறோம். மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட பார்த்துருக்கோம், மீனை கருவாடாக்கி பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு மீன் வந்து ஒரு நோயை ஒரு வியாதியை குணப்படுத்துன்னு பார்த்தா அது இங்கே தான். என்னன்னு கேட்டீங்கன்னா கம்போசியா அப்படின்னு ஒரு மீன் நம்ம மலேரியா நோயை கட்டுப்படுத்துகிற அந்த மலேரியா கொசுக்களை மலேரியா நுண்ணுயிர்களை சாப்பிட்ற அந்த கம்போசியா மீனை தான் இன்றைக்கி நம்ம பிடிக்கிறத தான் பார்க்குறோம். இங்கேருந்து பிடிச்சி, அதாவது இந்த குளத்துலேருந்து பிடிச்சி நம்ம பகுதியில் நன்னீரில் தான் வந்து மலேரியா நோய் வரும், மலேரியா கொசு உண்டாகும். அந்த நன்னீரில் இந்த மீனை விட்டுருவாங்க. இந்த மீன் வந்து அந்த கொசு, அதாவது இந்த மலேரியா கொசுவை மலேரியா நுண்ணுயிரியா சாப்பிட்டு அந்த மலேரியா கிருமியை முழுவதுமாக அழைக்கிறது தான் இந்த மீனோட வேலை. இது வந்து ஏறத்தாழ ஏற்கனவே நிறைய இடங்கள்ல நம்ம ஊரில் மலேரியா இருந்துச்சு. ஆனால் இந்த கொசு இந்த மீன் வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த மலேரியா கொசு கட்டுப்படுத்தப்பட்டுச்சு, அந்த மலேரியா நோயுமே கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட கம்போசியா மீனை இந்த குளத்துலேருந்து பிடிச்சு எப்படி வந்து மலேரியா நோயை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். நிச்சயமாக சுகாதார பணி சுகாதாரத்துறையோட இந்த பணியை நம்ம வாழ்த்தணும், நீங்களும் வாழ்த்துங்க. ஏன்னா இப்படி ஒரு அருமையான பணி இந்த பகுதியில் மலேரியா நோய் முழுசும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே உள்ள இந்த சுகாதார பணி தான் காரணம். வாங்க முழுசாக பார்ப்போம்.
சித்திரை சித்திரையில் ஒரு மழை பெஞ்சா தான், இல்லைன்னா அப்படியே தண்ணி குண்டி அளவுக்கு வந்துடும்.
இங்கே செத்து சாவதா பாத்துலா பாருமா.
கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துடுங்க. பார்த்து பார்த்து பாறைகளை கல் பார்த்து மெதுவாங்க.
ஏ கால் அமுங்க
ஏன் அந்த இடம் மேடு, அந்த இடம் பள்ளம்.
மேடு அதுக்குள்ளே கால் உள்ள விழணும்.
வாங்க, அப்படியே வாங்க வாங்க.
எங்க கிடக்கு மீன்? இங்கே வரணும்.
ஆ, உங்கள் நீங்கள் எந்த பக்கம் நோக்கம் அந்த பக்கம் போங்க.
ஆர்வம் வளைச்சு வந்துடல.
இன்னைக்கு ஏறின மாதிரி ஏறல.
தாமரைக்கு பயிரில்ல இந்த இந்த ஏறுதுல ஏறு அப்படியே ஆர்வமா அப்படியே கரைக்கு வந்துருங்க.
வாங்க வாங்க வாங்கப்பா, அப்படியே வாங்க வாங்க, ஏறு வாங்க, அப்படியே வாங்க வாங்க. அப்படியே கொண்டாடுறா வாலியா, அப்படியே தூக்கி கொட்டி விடுங்க. ஆமா, அப்படி வாங்க. அறவாளியில் தூக்கி அப்படியே இது பண்ணிட்டாங்க.
அப்படியே அது இல்லை அது மாதிரி
இல்லை, அவர் சொல்றது சரிதான். ஒரு வேலை ஒரு ட்ரிப்பும் பார்க்கணும்.
ஆறு ஆறு மணி நேரத்துக்கு நம்ம ஒத்துழைப்பு பண்ணுங்க.
ம் ம். இந்த இந்த பாட்டு இந்த இந்த பாரத்தை இந்த பாரத்தில் போனீங்க. சேது இன்னும் நல்லா இழுத்து போனீங்க. ஓகே, இவரை ரொம்ப கரையிற.
ஏ பாறையில் பிடிக்குது, கொலையை தூக்கி விடு. பாறையில் பிடிக்குது.
கேமரா கேமரா எல்லார்ட்டையும் எடுத்துருங்க.
லேசாக பையன் சோத்தா தூக்கி பிடிங்க.
நான் முட்டிடுவேன்.
ரைட்டு,
போகலாம்.
ஆடாம
இந்த நாளைக்கு எங்கே இது பண்ண போகிறோம்?
ரெண்டு நாளைக்கு ஆளுக்கு
ரெண்டு நாளைக்கு மீன் விடுறதுக்கு தான் சரியா இருக்கு.
ம் அந்த அந்த வலையில் காட்டுங்க.
கரைக்கு
அப்படியே ஏ கீழே என்ன ரொம்ப தூக்குற?
அப்போ தான் மீன் துடிக்கிறது தெரியும்.
சரி ரைட்டு, அப்படியே தூக்கி கொட்டு தூக்கி பாட்டில் எடுத்து வாடே கட்டாங்கடா.
நல்லடா.
எடுத்துட்டல? ம் ரைட். நாங்களும் சேர்ந்து போகணுமா? நாங்கள் எங்களுக்கு தானே. ரைட்.
ரெண்டு இருந்தால் நீட்டாக அப்படிங்க, ரெண்டு இருந்தால் விழுவியா கச்சுன்னு.
ம்
அத்தனை மாதிரி ஆளுக்கு கொண்டு கொண்டு கிட்ட வாரி தூக்கி அப்படி இரு இரு.
இந்த கொசை கொள்றது தான்.
அதுதான் மீனை விடுறான், மீன் விடுறான்.
ம் ம் இந்த கொசை கொள்றது தான். இந்த இது
மீன் விட்டால் மருந்து ஊற்றக்கூடாது.
இந்த கொசு கடிச்சிக்கிட்டே போகுது. கடிச்சிடவா? அது வேணாமா?
அதுதான் இந்த மீனை விடுறான்.
இந்த கடிச்சிக்கிட்டு இருக்கு, இப்போதே கடிச்சிக்கிட்டு இருக்கு.
இரு இரு.
சாயங்காலம் ஆறு மணிக்கு
எடுத்துட்டலாம் அப்படிலாம். அதனுடைய ரத்தங்கள் முடிஞ்சு ரத்தம் ஃபுல்லாக இருக்காரு, அதனால மயக்கம் வந்துடும் அது.
ம் ம் என்ன
உடைக்கல கூட கொசு கடிக்கும். இந்த உடைக்கல
தூக்கி சுருட்டு கொண்டாங்க அப்படியே மாதிரி டப்பு
ஏன் ஒன்று உடைக்கலாறு போச்சு எனக்கு.
உடைக்கல இருந்து கொசு கடிக்கும் நைட்டுக்கு.
சுருட்டு சேராஜா. ம் சுருட்டு சரிதானப்பா. ஏ மீன் ஒழுங்கா பிடிச்சி கொண்டு வாங்க.
ஏ மீன் வாங்கி போடுறது கூட ஆள் இல்லை.
ஆள் இருக்கு.
இந்த பாசி பூரா ஹரி சொல்ல ஹரிச்சு வெளியே
கடிக்க விட்டதுனால இப்போ அரிக்குதுப்பா.
வேற என்ன?
கொசை கடிக்க விட்டதுனால அரிக்குது.
மீன் ஊற பாசி பூரா மீன் ஊற கடைக்குள்ளே உள்ளே ஓடு, உள்ளே ஓடு, அப்படின்னா உள்ளே ஓடு.
இந்த அந்த ஏன்னா உள்ள விட்டாள்றா கட்ட வலை மேலாப்புல இருக்கா?
ஏன் லாப்பில் தாமரை கிளவனினா வரா மீன் எப்படி பிடிக்கிறது?
தாமரைக்கில் இருக்கேன். தாமரைக்கில் சரியான மீன் இருக்கு.
வலையில
உங்களே விட விட்டு எங்களே போட்டு கொள்றாங்களேடா. என்ன நடா தெரிஞ்ச ஆர்வம் நானும் ஏன் ஆகாத வருமா?
நீங்கள் தானப்பா ஆள் வேணும் ஆள் வேணும்னு கேட்குறோம்.
நாங்களா கேட்டா
திருப்படி
அங்கே நாங்கள் சும்மா படுத்து தூங்குறோம், பத்து முட்டையில்.
நாங்களா இங்கே முடிவு எடுத்தா உங்களுக்கு முடிவு எடுக்கிறாரு. உடனே
நீ இந்த ஏழு வரும்.
நாங்கள் அங்கே படுத்து தூங்கிட்டு
பொன்னிச்சாமி இப்படியே கட்டி கட்டி பொன்னிச்சாமி படுத்து வச்சுட்டாரு. இப்போ ஆர்வத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ
இங்கே போறியா பொன்னிச்சாமியா? மீன் செத்து போவேன்.
தண்ணி மாற்றணும் மாற்றணும் தண்ணி மாற்றணும்.
அவங்களுக்கு அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க தெரியாது, தண்ணி மாற்ற மாட்டாங்க.
கோர்ட்டில் பிடிச்சிருக்காங்க, கோர்ட்டில் பிடிக்கிறாங்க.
அது நமக்கு மீனை
இதில் வெடி வைக்க கப்பு பூரா வெடி வைக்க போடு.
மீன் வேஸ்ட் ஆகக்கூடாது. அவங்க விட்டு போய் இனிமேல் விடலாம் அந்த மீனை வந்து கோர்ட்டில் பிடிச்சிருக்காங்க.
மீனை தொட்டியில் பார்த்ததுன்னா
என்னென்னா, அதாவது மலேரியா வந்து கொசுக்கடினால் பரவுது. அந்த கொசுவை உற்பத்தியிலே தடுக்கிறோம். கொசு லார்வா வரும்போது லார்வாவை கட்டுப்படுத்துறது தான் இந்த கம்பூசியா மீன். இதை நான் குளத்துல ஏற்கனவே மழை காலத்தில் விட்டு வளர்த்து இப்போ பிடிக்கிறோம். இது ஒவ்வொரு வீட்லேயும் கிணத்துல போடுறோம் அந்த கம்பூசியா மீன். என்ன பர்பஸுக்குன்னா, அந்த கொசு முட்டை போட்டு லார்வா வரும்போது அந்த லார்வா வந்து மீன் சாப்பிட்ரும். அப்போ நம்மளுடைய அந்த கொசுவினுடைய உற்பத்தியை தடுத்துருவோம். அந்த பர்பஸ்க்காக தான் இந்த மீனே நாங்கள் எடுக்கிறோம். அடைப்பு.
பூவாலந்தே பார்க்காம இருக்காப்ல இங்க வந்து பார்த்துருக்கு.